அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை நிறைவும் அமைதியும். நிறைவு நிறைவு என்பது நமக்கு எப்போது வரும், அதை பற்றியதுதான் அழகாக வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்கள் ஞான களஞ்சியத்தில் பாடிய பாடல்களின் மூலம் நாம் அதனை உணரலாம். இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, எங்கும் இன்ப ஊற்றாய் பெருகும் இறைவா, அன்பு ஊற்றாய் தோற்றங்கள் அனைத்துக்குள்ளும் அறிவாய், இன்ப ஊற்றாய் பெருகும் இறைவா என்று இன்ப ஊற்றாக எங்கும் இறைவன் நிறைந்து உள்ளார். அன்பு ஊற்றாக தோற்றங்கள் அனைத்தும் உயிர்களுக்குள்ளும் அறிவு சொரூபமாக இருக்கின்றார் என்ற ஆன்ம ரகசியத்தை, பிரம்ம ரகசியத்தை இந்த இரண்டு வரிகளில் எளிமையாக விளக்கியுள்ளார் இந்த பாடலில். நிறைவாக ஒரு வரி வரும். பக்தி என்ன செய்யும், இறைவன் என்ன செய்ய வருகிறார்? இறை வணக்கம் என்பது ஏன் ஒருவருக்கு? இறை வழிபாடு மேல் ஓங்க ஓங்க இறைவனுக்கும் நமக்கும் என்ன ரசவாதம் நடக்கும் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இறைவன் உன்னுள் திகழ திகழ ஒரு பக்தனின் நிலையோடு என்ன ஒன் என்று இந்த வரிகளை கேட்டு உருகாதவர்கள் யாருமே கிடையாதுன்னு சொல்லலாம். உன்னிலே நான் அடங்க, என்னுள்ளே நீ விளங்க, உனது தன்மை ஒளிர எனதுளம் தூய்மை பெற்றேன். உன்னிலே நான் அடங்க, என்னுள்ளே நீ விளங்க, உனது தன்மை ஒளிர எனதுளம் தூய்மை பெற்றேன். இன்னும் வேறென்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னே.
இன்னும் வேறு என்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர், எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமை, எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமை. மனித பிறப்பு எப்போது நிறைவு பெறும்? நம் பிறவியின் நோக்கத்தை, நிறைவை இந்த நான்கு வரிகளில் அழகாக விளக்கியுள்ளார் நம் தத்துவ ஞான வேதாத்ரி மகரிஷி ஐயா. உன்னிலே நான் அடங்க, அதாவது இது இறைவனுடன் முழுமையான சரணாகதி. உன்னிலே நான் அடங்க, என்னுள்ளே நீ அடங்க, இதற்கு பிறகு நான் எதுவுமே இல்லை, எல்லாமே நீங்க தான் ஐயா இறைவா, நீ தான் என்னுள்ளே இருந்து இருக்க அப்படின்றதான். நம்மை முழுமையாக இறைவனிடத்தில் ஒப்படைக்கும் போதுதான் எல்லாம் வல்ல அந்த பரம்பொருள் நம்முள் முழுமையாக விளங்குகிறார். அப்போ என்ன நடக்கும்? நம்முள் இருக்கும் அனைத்து குற்றங்களும் சிறுமையும் அறியாமையும் தீமைகளும் அனைத்தும் அகன்று இறைவனுடைய தன்மை நமக்குள் ஒளிர ஆரம்பிக்கும். உனது தன்மை ஒளிர ஒளிர என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனதுள்ளம் தூய்மை பெற்றேன். எவ்வளவு அழகான வரிகள். இந்த தூய்மை அடைய அடையத்தான் நாம இந்த ஆன்மா பிறப்பெடுத்திருக்கு. நம்மை இந்த ஆன்மா பிறப்பிற்கான நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா தூய்மை, தூய்மை, தூய்மை. அதாவது நம்ம வந்து ஒவ்வொரு பிறவியும், மனித பிறவி மட்டும் இல்லை, எந்த ஒரு பிறவி எடுத்தாலும் நம்முடைய ஆன்மாவை தூய்மை செய்வதே இந்த பிறவியின் நோக்கம். அதாவது நம்ம ஐயா சொல்வாரு, கடவுள் பிளஸ் பதிவுகள், அதாவது கர்ம வினைகள் ஈக்குவல் டு மனிதன். கடவுளுக்குள்ள கர்ம வினைகள் பதிவுகள் இருந்தா அவன் தான் மனிதன். இந்த கர்ம வினைகள்ல இருந்து மனிதன் மைனஸ் பண்ணிட்டோம்னா அப்ப அவன் என்ன மாறான்? தூய்மை அடைந்தவனாக மாறுகிறான், அவனே கடவுளாகவே மாறுகிறான். இதுதான் கடவுள் நம்முள் விளங்கும் போது நமக்கும் அவருக்கும் இடையே இந்த ரசவாதம் தான் நடக்கிறதுன்னு சொல்லலாம். பக்தி என்ன செய்யும்? கர்ம வினைகளை எல்லாமே தூய்மை செய்துவிடும். உன்னிலே நான் விளங்க, என்னுள்ளே நீ விளங்க, உனது தன்மை ஒளிர எனதுள்ளம் தூய்மை பெற்றேன், இன்னும் வேறு என்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர். இதுக்கப்புறம் என்ன வேணும்? எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமை. கண்டிப்பா எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமை. இந்த பிறவி எடுத்திற்கான நோக்கத்தை நாம் இதை விட வேற என்ன சொல்ல முடியும்? இறைவன் தன்னுள் விளங்கி அவர் செய்கிற ஒவ்வொரு பக்தனுக்கும் நடக்க வேண்டும் என்று காட்டுகிறார். அதாவது உன்னிலே நான் அடங்க என்னுள்ளே நீ விளங்க உனது தன்மை ஒளிர எனதுள்ளம் தூய்மை பெற்றேன், இன்னும் வேறென்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னே எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமை, எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமை. இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, எங்கும் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா. என்ன அழகு, எவ்வளவு அழகாக இந்த பாடல் வரிகள்ல சொல்லியிருக்கார். இன்னும் ஒரு பாடல். இன்று நான் நிறைவு பெற்றேன் இறைவா, இன்று நான் நிறைவு பெற்றேன், நின்றேன் நடந்தேன் உன்னை நினைந்து தேடி அலைந்தேன், சென்றேன் பல இடங்கள் சிந்தனை விரிந்த பின்னே இன்று நான் நிறைவு பெற்றேன் என்று அழகாக ஒரு பெரிய பாடல் ஒண்ணு பாடியிருப்பார் நம் வேதாத்ரி ஐயா. நின்றாராம், நடந்தாராம், இறைவனை நினைந்து தேடி தேடி பல இடங்கள் அலைந்தாராம், சென்றாராம். ஒரு இடத்தில் நிறைவு வந்ததாம். எப்படி? அன்பும் கருணையுமாய் அகன்ற நிலையில் உள்ளாய், என் மனதை விரித்து இணைத்து கொண்டாய் உன்னோடு. அதாவது அன்பும் கருணையுமாய் அகன்று நிற்கிற என் மனதை நீயே விரித்து அதில் நீ இணைந்து கொண்டாய். கர்ம வினைகள் எல்லாம் கழிந்தன உணர்கின்றேன். என்ன அழகா பாடியிருக்கார் பாரு. கர்ம வினைகள் எல்லாம் கழிந்தன உணர்கின்றேன், உன்னை அறிந்து உய்ய உலகோர்க்கு தொண்டு செய்வேன், உன்னை அறிந்து உய்ய உலகோர்க்கு தொண்டு செய்வேன், இன்று நான் நிறைவு பெற்றேன் நிறைவா, இன்று நான் நிறைவு பெற்றேன் நிறைவா. நம் ஐயா நின்றாராம், நடந்தாராம், எங்கெங்கோ தேடி போனாராம். எங்கு தேடி போனாலும் அந்த நிறைவு வரவில்லையாம். ஆனா எப்பொழுது அவருடைய மனது விரிவடைந்து இறைவன் வாட்கொண்டாரோ, அன்பும் கருணையுமாக அகன்ற நிலையில் உள்ளாய் என்பதை தெரிந்து கொண்டாரோ, தன் மனதோடு தன் மனதை விரித்து, அதை கூட அவர் செய்யலையாம், அவரே இறைவனே அவர் மனதை விரித்து, உன்னோடு அப்பா உன்னோடு என்னை நீயே என் மனதை விரித்து செய்து உன்னோடு என்னை இணைத்து கொண்டாயே, அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. கர்ம வினைகள் எல்லாம் கழித்தன என்று உணர்கின்றேன். சரி, இனி நான் என்ன செய்யணும்? என்னுடைய கர்ம வினைகள்லாம் ஒழிஞ்சிருச்சு, எங்கெங்கேயோ தேடினேன், அன்பும் கருணையுமாக நீ இருக்கிறேன்னு தெரிஞ்சு போச்சு. என் மனதை விரிந்து நீயே அதை சொல்லிட்ட, என் கர்ம வினைகள் எல்லாம் கழிந்தன. அப்போ இதுக்கப்புறம் உன்னை அறிந்து உய்ய, அதாவது மேலும் மேலும் பல படிகளை கடந்து நீயாகவே மாற வேண்டும் என்றால், அதாவது மரணமில்லா பெருவாழ்வு அடைய வேண்டும் என்றால், நீ நான் என்ன செய்ய வேண்டும் இறைவா, நான் என்ன செய்ய வேண்டும்? உன்னை அறிந்து உய்ய உலகோக்கு தொண்டு செய்வேன், உன்னை அறிந்து உய்ய உலகோர்க்கு தொண்டு செய்வேன். என்ன அழகு! நின்றாரு, நடந்தாரு, தேடினாரு, இறைவனை தேடினாரு. ஒரு கட்டத்துல இறைவன் அன்பும் கருணையுமா இருக்காரு தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப அடுத்த படிநிலை நான் என்ன எப்படி போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகோர்க்கு தொண்டு செய்வேன். அடுத்த படிநிலை எப்படி கொடுப்பார் இறைவன்? தொண்டு செய்யும் போதுதான் நமக்கு அடுத்த படிநிலையே கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கார். இதே போல் வல்லபுரம் நம் ராமலிங்க அடிகள் சொல்றாரு, உயிருள் யாம் எம்முள் உயிர் உணர்ந்து உயிர் நலன் பரவுக என்று உரைத்தமை சிவமே. அகவல் வரிகள். உயிருள் யாம், உயிருக்குள்ள நான் இருக்கேன், எம்முள் உயிர், எமக்குள்ள உயிர் இருக்கு, உணர்ந்து உயிர் நலம் பரவுக என்று உரைத்தமை சிவமே. என்ன அழகு! உயிருடைய நலனை நான் கருத்தில் கொண்டு அதன்படி நான் வாழறேன் அப்படின்னு சொல்றார். வரிகளை மீண்டும் நம் அருட்தந்தை அவர்கள் நினைவு கூறுகிறார். உன்னை அறிந்து உய்ய உலகோர்க்கு தொண்டு செய்வேன் இறைவா, நான் நிறைவு பெற்றேன் இறைவா, இன்று நான் நிறைவு பெற்றேன் இறைவா. என்ன அழகு இல்ல நிறைவு. இப்படிதான் நிறைவு வருங்க. நம் தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷையா நின்றாரு, நடந்தாரு, என்னென்னவோ செய்தாரு. அன்பும் கருணையுமாக அவருக்குள்ளேதான் இறைவன் நிலை இருக்கு, அது வெளி வரும்போது இறைநிலை வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. கர்ம வினைகள்லாம் கழிச்சிடுச்சு அப்படின்னு உணர்ந்தாரு. அதுக்கப்புறம் என்னன்னு சிந்திச்சாரு. அடுத்த படிநிலை உலகோர்க்கு அதை சொல்ல வேண்டும், தொண்டு செய்யணும்னு சொல்லிட்டு இறங்கி இன்று வரை அதை செய்து கொண்டே இருக்கிறார் நம் தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி ஐயா. என்ன அழகு இல்லை ஐயாவுடைய பிறந்த நாள் உலக சமாதான அமைதி தினமாக என்ன அழகா கொண்டாட சொல்லியிருக்கார். ஞான ஆசிரியர்கள் தினமாகவும் கொண்டாட சொல்லியிருக்கார். எவ்வளவு அழகு.
ஐயாவுடைய கவிதை பாடல் என்ன அழகாக விளக்கி சொல்லியிருக்கு பாருங்க. இதே மாதிரிதான் இந்த ஆன்மாவுடைய வாழ்க்கையிலும் குழப்பங்கள் வரும்போது, இறைவா எங்க இருக்க, எனக்கு ஏன் இத்தனை சோதைகள் சோதனைகள், தேடி தேடி அலைந்து ஒவ்வொரு ஊரா ஓடி தியானம் செய்யணும், தீட்சை வாங்கணும், எப்படி எங்க உக்காரணும் எப்படி தெரியல, மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது. அன்பர்கள் மூலமாக, அன்பு உள்ளங்கள் மூலமாக அறிவுத்திருக்கோயில் நாடி வரும்போதுதான் இறைவன் நமக்குள்ளே இருக்கார், அறிவா இருக்கார் என்பதை உணரும் போது மனதுக்குள் ஒரு நிறைவு வந்தது பாருங்க. அதுதாங்க முழுமையான நிறைவு. அந்த நிறைவுக்கு பிறகுதான் அமைதி என்பது வரும். அந்த அமைதியை தேடி பயணத்தில் ஆன்மீக தேடலில் இன்னும் ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த ஆன்மா. ஐயா அழகா, இன்று நான் நிறைவு பெற்றேன் இறைவா, இன்று நான் நிறைவு பெற்றேன், கர்ம வினைகளெல்லாம் தொலைந்தன. அழகா கடைசியில சொல்லிட்டார் சொல்லிட்டாரு, உன்னை அறிந்து உய்ய உலகோர்க்கு தொண்டு செய்வேன். என்ன அழகு! அந்த பணி இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மற்ற எல்லா ஆன்மாக்களிலும் நம் வேதாத்திரி மகரிஷி ஐயா உயிர் கலப்பாக இருந்து அதனை தொடர்ந்து நிகழ்த்தியும் கொண்டிருக்கிறார். வாழ்க வளமுடன்.